தெரிஞ்சு செயல்படுறீங்களா, இல்ல தெரியாம செயல்படுறீங்களா? தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டு போறீங்களா, இல்ல ஏமாந்தது மாதிரி ஒரு ஆக்ட் பண்றீங்களா? இது இப்ப இந்த பரதேசிக்குள்ள இருக்கிற கேள்வி. இந்த கேள்விக்கிட்ட உங்கள்கிட்ட பதில் கேட்டா நீங்க சொல்லுவீங்களா? ஏழு வருஷம் ஆனாலும் இதுக்கு பதிலே சொல்ல மாட்டீங்க, வாயை மூடிக்கிட்டு தான் உட்காந்துருப்பீங்க. ம் அட போயா, இந்த ஆளு என்ன என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு, இவர் தான் நமக்கு வந்து படி அளக்க போறாரா அப்படின்னு நினைச்சிட்டு கூட போகலாம். அதை பத்தி கவலையே இல்லை. போறவன் போனா போயிட்டு போறான், இருக்கிறவனை பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போயிடலாம். புரியுதா நான் சொல்றது? அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஒருத்தரை வந்து நாவுனால நம்ம தூய வார்த்தை பேசினா கூட நமக்கு பாவம் கணக்குல வரும். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன் எண்ணத்துல ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து இந்த பெண்ணு அழகா இருக்கா, இந்த பெண்ணோட ஒரு நாள் நம்ம சேர்ந்தா என்னன்னு நினைச்சாலே பாவம்ங்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. அதே மாதிரி ஒரு பெண் ஒரு ஆண் இவ்வளவு அழகா இருக்கான், அந்தமா இருக்கான், ஐயா இவனோட நம்ம சேர்ந்து இருந்தா என்னன்னு நினைச்சா கூட அதுவும் பாவம் தான். கர்மாக்களும் பாவத்திலையும் சேர்க்கறதுல வந்து ஆணுக்கு பெண்ணுக்குன்னு வேற வேற எல்லாம் கிடையாது. அது ஒரே மாதிரிதான் போகும். யாரு எந்த தவறு பண்ணாலும் அந்த தவறுக்கு தகுந்த மாதிரி அந்த கணக்குகளை கொண்டு போய் சேர்க்கத்தான் செய்வாங்க. ஆனா இதெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாம பேசிட்டோம், ஒருத்தரை கொடூரமான வார்த்தையில திட்டிட்டோம், யாருக்கு தெரிய போகுது அப்படின்லாம் நீங்க நினைக்க முடியாது. உங்களுக்குள்ள இருந்தே தான் கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. வேற எங்கேயாவது இருந்தா கூட ஏமாத்திடலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கிறது மாதிரி ஏமாத்துறது மாதிரி வேற எங்கேயாவது தூரமா இருக்கிறாங்கன்னா ஏமாத்திடலாம். அவங்க வேற எங்கேயும் தூரமாலாம் இல்ல, நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றோம், நீ எதுவுமே ஏமாத்த முடியாது. நீ நன்மை செஞ்சாலும் ஒரு பக்கம் கணக்கு பதிவீடு ஆகும், தீமை செஞ்சாலும் ஒரு பக்கம் பதிவீடு ஆகும். புரிஞ்சதா நான் சொல்றது? தப்பிக்க முடியாதுன்னு சொல்றது காரணமே அதுதான். நீங்க தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஆற்றலை உணராம நீங்க எங்கெங்க தேடிக்கிட்டு திர்றீங்க. அங்க இருக்கு, இங்க இருக்கு, அந்த ஊர்ல இருக்கு, இந்த ஊர்ல இருக்கு, இங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு நமக்குள்ள இருக்கிறத மூடி வச்சுக்கிட்டு நாமளே மண்ணா மடிஞ்சு போயிடுறோம். நமக்குள்ள இருக்கிற அந்த அற்புதமான ஆற்றலவும் அந்த ஜோதியையும் நம்ம பிரகாசிக்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
உனக்கு எந்த தீய எண்ணமும் வராது, தீய செயல்பாடுக்கும் நீ போக மாட்ட, தப்பான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கையில எடுக்க மாட்டீங்க. அந்த நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் யாருன்னா அதுதான் நம்ம சொல்றோம் ஆன்மா, ஆன்மா, ஆன்மான்னு சொல்றோம். ஆன்மானா நீங்க என்னமோ விளையாட்டுத்தனமா நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆன்மானா என்ன அதாவது தெரியுமா? சொல்லுங்க சாமியா, ஆன்மானா என்ன? ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டா முதல்ல ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.